ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் எப்போயுமே மாவு தோசை மாவு அரைச்சோம்னாக்கா காலி ஆகிடும் இல்லையா? லாஸ்ட்டில் கொஞ்சம் மாவு மீறும். ஸோ அது கொஞ்சம் புளிப்பு தன்மையாக இருக்கும் இல்லையா? அந்த சமயத்தில் நம்ம தூக்கி போட்டுருவோம், இல்லை வேறு எதனா பண்ணுவோம். சொல்லுவோம். அந்த மாதிரி எதுவுமே செய்யாதீங்க. நான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள் ஒன் டைம். இது பாருங்கள், மாவு காலி அடியில் இருக்குது இல்லையா? இதுக்கு தேவையான பொருள் தான் எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், மஞ்சத்தூள், ஒரு பிஞ்சு உப்பு, எல்லாமே நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த புளிப்பு தன்மையே இருக்காது, டேஸ்ட்டாக நல்லா மணமாக. இது வந்து ரவைங்க, வறுத்தும் போடலாம், பச்சையாகவும் போடலாம். நான் பச்சையாக தான் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கியூமேன் கொஞ்சோண்டு சீரகம், அப்புறம் இஞ்சி பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆனியன் ஒரு நல்ல மூணு ஆனியன் வந்து சாப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக மணமாக இருக்கும். இது வந்து கொத்தமல்லி அண்டு புதினா, ஒரு மசாலா தோசை மாதிரி இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷே வேணாம், சுட்டு சும்மாவே சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக மணமாக நல்லாயிருக்கும். ரெண்டு கரண்டி மாவு தான் இருந்தது. இப்போ பாருங்கள், இந்த குவான்டிட்டி எல்லாம் போட்டோடனே கொஞ்சம் அதிகமாகிடுச்சு மாவு. ஸோ மூணு பேர் சாலிடாக சாப்பிட்லாம். அது இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்க, உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், புளிப்பும் இருக்காது. முக்கியமாக குறிப்பாக புளிப்பு இருக்கவே இருக்காது. அந்த தோசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சட்னிங்க. ஆமாம், இது வித்தியாசமாக தான் இருக்கும், நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஆனால் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒன்றும் இல்லை, சும்மா சிம்பிளாக இது பாருங்கள். கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூனு, பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு ஸ்பூனு, தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை அண்ட் உளுந்து கொஞ்சம் வச்சுருக்கேன். இது வந்து சும்மா ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு சின்ன தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் வதக்கி அரைக்கிறதுக்கு. இதில் இஞ்சி, தேங்காய், புளி எதுவுமே சேர்க்க வேணாம். இது மட்டும் செஞ்சு அரைச்சி தாளித்து பாருங்கள். அந்த தோசைக்கு அதுக்கு சைட் டிஷ் சூப்பராக இருக்கும். இது இப்போ வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக வறுத்துட்டு வரலாம். வறுத்து தனித்தனியாக எடுத்து வைக்க வேண்டாம். நம்ம ஒன் பை ஒன்னாக எல்லாமே கடாயிலே மொத்தமாக வறுத்துக்கலாம். ஆனால் ஒன் பை ஒன்னாக வறுக்கணும். முதல்ல கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் ரோஸ்டடாக வரட்டுன்ட்டு அடுத்தது ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயம் தக்காளி ஈரத்தன்மை வறுக்காது. இந்தளவுக்கு வறுப்பட்டால் போதும். அடுத்தது நம்ம வந்து பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். இப்படி ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் ஸ்லோலே வச்சு நல்லா கொஞ்சம் செவுக்க வச்சுட்டு அரைச்சிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஈஸியான சட்னி இது. டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது நம்ம வந்து இந்த இந்த onion, tomato and green chilli எல்லாமே அப்படியே மொத்தமாக போட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சிவந்து வந்துருச்சு. அடுத்தது இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். இது வதங்கிட்டுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் ஒரு கொத்து கருவேப்பிலை. சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும்.
போதும், இந்த அளவுக்கு வதக்குனா போதும். சும்மா அந்த பச்சை வாசனை நமக்கு இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் அது மாதிரி வறுக்கிறது. போதும். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது ஆறட்டும்னு சொல்லிட்டு நம்ம ஜஸ்ட் உப்பு மட்டும் போட்டு அரைச்சிக்கிட்டால் தாளிச்சிடலாம், அவ்வளோதான். பான் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் இருக்கும். நல்லெண்ணெயில் தாளித்தா நல்லாயிருக்கும் சட்னி. இது பாருங்கள், இது எல்லாமே அப்படியே போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். தாளிச்சிட்டேன், நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த மாதிரி சிவந்து வந்தால் போதும். ஆஃப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நம்ம வந்து இந்த சட்னி அரைச்சி போட்டுக்கலாம். அருமையாக இருக்குங்க, நல்லா செம்ம டேஸ்ட்டு. சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருக்குது. நல்லா காரமாக பச்சை மிளகாய் ரெண்டு இருந்தாலும் நல்லா காரம் வரைக்குது. செம்மையாக இருக்குது. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து இப்போ நம்ம வந்து தாளிச்சதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தவா வச்சுருக்கேன். சும்மா குட்டி குட்டியாக கல் தோசை மாதிரி ஊற்றலாம். பாருங்கள், மாவு மீந்துருச்சுன்னு கவலையே படாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் மிஸ் பண்ணவே மாட்டீங்க. அடிக்கடிக்கு செய்வீங்க. மாவு மீந்தாலும் கவலைப்பட மாட்டீங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி நல்ல இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு நல்லா செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ஹெல்த்துக்கு நல்லது, நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டாக. அதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா சட்னி மஸ்ட்டு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சட்னி சூப்பராக இருக்கும். ஏன்னா வேறு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டு, கலர் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். எனவே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். சாரி, எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.